Welcome back to our channel Manakkar five minutes botany. இன்றைக்கி இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரிகளுக்கான P G T R B தேர்வு ஒத்திவைப்பு தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா P G T R B தேர்வு திட்டமிட்டபடி நடத்தப்படுமா அல்லது ஒத்தி வைக்கப்படுமான்னு சொல்லி தமிழக அரசு தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் டிஆர்பி உயர்மட்ட குழுவுடன் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு கிடைச்ச அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க ஆலோசனை நடந்திருக்கு. உயர்நீதிமன்ற அறிவுரையின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பிஜி டீச்சர்ஸ்க்கான வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வேக்கண்ட் வந்து இருக்குது. இதில் பிடிக்கு, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்குன்னு சொல்லி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் இருக்குது. இதற்கான ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை டென்லேருந்து ஆகஸ்ட் டுவெல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதே நாளில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு நடைபெறுவதால் தேர்வு தேதி அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டு முதுகலை ஆசிரியர் தேர்வில் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வுக்கு தயாராக ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பெட்டிஷன் வந்து போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தின் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து தேர்வு தள்ளி வைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கிட்ட சந்தித்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சூழலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் எஸ் ஜெயந்தி முது தலைமையில் நேற்று முன்தினம் வந்து நடைபெற்றதாக சொல்லியிருக்காங்க. டிபிஐ வளாகத்தில் உள்ள ஆசிரியர் தேர்வு வாரிய கூட்டங்கள் நடந்தது. அதில் தேர்வை திட்டமிட்டபடி நடத்துவதா அல்லது உயர்நீதிமன்ற அறிவுரையை ஏற்று தேர்வு தேதியினை தள்ளி வைக்கலாம் விவாதிக்கப்பட்டது. பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என்று அறிவுறுத்ததாக தெரிகிறது. எனவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B தள்ளி வைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அப்டேட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அப்டேட் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar five minutes spot YouTube channel. Thank you.